வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, பணம் சம்பாதிப்பது ஒரு கணக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? வெற்றி பெற ஓயாமல் உழைக்க வேண்டும் என்று நீங்க நம்புறீங்களா? நேரம் வந்தாதான்ப்பா எல்லாம் நடக்கும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? நெப்போலியன் ஹில் நம்மளுக்கு சொல்றாருங்க, அவங்க சொன்னது எல்லாமே தப்புப்பா. இது கணக்கு வழக்கு அல்ல, இது உழைப்பை சார்ந்ததும் கிடையாது, இது அலைவரிசை, இது அதிர்வுகள், வைப்ரேஷனை சார்ந்ததுங்கிறாருங்க. உங்களை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி இருக்கு, அதைத்தான் நான் ஆரா அப்படின்னு சொல்றேன்ப்பான்னு நெப்போலியன் ஹில் சொல்றாருங்க. மேலும் அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு உண்மையை ஆழமா புரிஞ்சுக்குங்கப்பா. நீங்க எதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அதுவே உங்களை தேடி வரும். உங்கள் ஆரா என்பது நீங்கள் வெளியிடும் ஒரு சிக்னல். நீங்கள் பேசத் தொடங்குவதற்கு முன்பே உங்கள் ஆரா உங்களுக்காக பேசிவிடுகிறது. நீங்கள் ஒரு அறைக்குள் நுழைவதற்கு முன்பே உங்கள் ஆற்றல் அங்கே சென்று விடுகிறது. நீங்கள் ஒரு வேலையை கேட்கும் போதோ வியாபாரம் பேசும் போதோ உங்கள் வாய் திறப்பதற்கு முன்பே உங்கள் ஆரா அந்த முடிவை நிர்ணயித்து விடுகிறது. ஆகவே நீங்கள் உள்ளுக்குள் வறுமையை உணர்ந்தால், உங்கள் எலும்புகளில் பயம் இருந்தால், உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, உங்கள் வெற்றி ஒவ்வொரு முறையும் தடுக்கப்படும். இதுதான்ப்பா ஈர்ப்பு விதி, இதில் யாருக்கும் விதிவிலக்கே இல்லை அப்படிங்கிறாருங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் நினைக்கும் எண்ணம் ஒரு சிக்னலை அனுப்புது. ஒவ்வொரு உணர்ச்சியுமே காந்தமாக மாறுது. நீங்கள் ஒரு காந்தமா அல்லது செல்வத்தை விரட்டக்கூடிய கருவியா? நெப்போலியன்கள் சொல்றாருங்க, பலர் இந்த இடத்துலதான்ப்பா தோத்து போறாங்க. அவர்கள் போலியான நம்பிக்கையை முகத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு நான் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா உள்ளுக்குள்ளார நடுக்கம் இருக்கு. நினைவுல வச்சுக்கோங்க, பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை கேட்கறதே இல்லை, அது உங்களுடைய உண்மையான அதிர்வுகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறது. நெப்போலியன் ஹில் நம்ம கிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கிறாருங்க. நீங்க இப்ப எதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் பணத்தை பற்றி கவலையாக இருந்தால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு அனுப்பக்கூடிய செய்தி இங்கே பற்றாக்குறை இருக்கிறது. பிறர் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டால் நீங்கள் அனுப்பும் செய்தி எனக்கு இது கிடைக்காது. உங்கள் திறமைக்கு குறைந்த கூலியை நீங்கள் வாங்கினால் நீங்கள் சொல்லும் செய்தி எனக்கு என் மதிப்பு தெரியவில்லை. இந்த தவறான சிக்னலை மாற்றாத வரை எந்த திட்டமும் உங்களை காப்பாற்றாது. உங்கள் ஆரா என்பது மாயாஜாலம்லாம் கிடையாதுப்பா, அது உங்கள் பழக்கங்களின் கண்ணாடி. நீங்க எதுல கவனம் செலுத்துகிறீர்களோ அதனால் உருவானதுதான் உங்களுடைய ஆரா. அடுத்ததா நெப்போலியன் ஹில் சொல்றது, செல்வத்தை உள்ளுக்குள் உருவாக்குங்கள்.
இது உங்களுக்கு விசித்திரமாக இருக்கலாம், ஆனா இதுதான்ப்பா நிதர்சனங்கிறாருங்க. செல்வம் உங்கள் பையில் தொடங்குவதில்லை, அது உங்கள் கற்பனையில் தொடங்குகிறது. கையில் பணம் இல்லாத போதும் உங்களால் பணக்காரனைப் போல உணர முடியுமா? வெற்றி இன்னும் வராத போதும் வெற்றியாளனைப் போல உங்களால் நடக்க முடியுமா? பெரும்பாலானவர்களால் இது முடிவதில்லை. அவர்கள் ஆதாரத்தை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான வெற்றியாளர்கள் ஆதாரம் வரும் முன்பே நம்புவார்கள். அவர்கள் மனதிற்குள் கோட்டையை கட்டி முடித்த பிறகே அது வெளியே உண்மையாகிறது. செல்வத்தை ஈர்க்க விரும்பினால் உலகத்தை ஈர்க்க முயலாதீர்கள். உங்கள் ஆழ்மனதை ஈர்க்க முயலுங்கள். பணம் என்பது பாதுகாப்பானது என்று உங்கள் ஒவ்வொரு நரம்பு மண்டலத்திற்கும் உங்களுடைய ஒவ்வொரு செல்களுக்கும் பழக்கப்படுத்துங்கள் என்று நெப்போலியன் ஹில் சொல்றாருங்க. அடுத்தது அவர் சொல்லக்கூடியது, உங்கள் பழைய அடையாளத்தை அழியுங்கள். முதல்ல உங்களுக்கு எழுதப்பட்ட பழைய கதையெல்லாம் அழிச்செறிங்கப்பா அப்படிங்கிறாருங்க. பணம் சம்பாதிப்பது கஷ்டம், பணக்காரர்கள் மோசமானவர்கள், இது சமூகம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பொய். நீங்கள் ஏழையாக பிறக்கவில்லை, நீங்கள் ஏழையாக சிந்திக்க பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். பணத்திற்கு விசுவாசம்லாம் கிடையாதுப்பா. யாருடைய ஆற்றல் அதை வரவேற்கிறதோ அங்கே அது பாயும். உங்கள் ஆறாவில் அவமானம் இருந்தால் பணம் உங்களை விட்டு ஓடிவிடும். உங்கள் ஆறாவில் நம்பிக்கை இருந்தால் பணம் உங்களை துரத்திக்கிட்டு வரும் பாங்கிறாருங்க. இன்று நீங்கள் எதை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒவ்வொரு பெருமூச்சும் ஒவ்வொரு புகாரும் ஒவ்வொரு சுய பச்சாதாபமும் வறுமையை வரவேற்கக்கூடிய சடங்குகள்ங்கிறாருங்க. ஆனா ஒவ்வொரு நன்றியுணர்வும் ஒவ்வொரு துணிச்சலான முடிவும் உங்கள் அதிர்வெண்ணை மாற்றி அமைக்கிறது. செல்வம் என்பது வங்கி கணக்கில் உள்ள எண் அல்லப்பா, அது ஒரு உணர்வுங்கிறாருங்க. அது சுதந்திரம், அது பாதுகாப்பு, அது வளர்ச்சி. இந்த உணர்வை உங்கள் உடல் இப்போதே பழகிக்கொள்ள வேண்டும். இதனாலதான்ப்பா லாட்டரியில கோடிக்கணக்கான ரூபாய்களை வென்றவர்கள் கூட மீண்டும் ஏழையாகிறார்கள். ஏனென்றால் அவர்களின் ஆறா அந்த பணத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு வளரவில்லை. இதற்கு சிறந்த உதாரணமாக ராபின் சர்மாவினுடைய வாழ்க்கை சொல்லாங்க. இன்று உலகம் முழுவதும் அவரை ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் கொண்டாடுகிறது. ஆனா ஒரு காலத்துல அவர் மிக வெற்றிகரமான வக்கீலாக இருந்தாரு. அவரிடம் பணம் இருந்தது, அந்தஸ்து இருந்தது, சமூகம் மதிக்கும் ஒரு வேலையும் இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு காலையிலையும் அவர் கண்ணாடியை பார்க்கும்போது ஒரு வெறுமையை உணர்ந்தார். அவருடைய ஆறா சோகமாவே இருந்துச்சு. அவர் நினைத்திருந்தால் அந்த பாதுகாப்பான வேலையிலேயே தங்கி இருக்கலாம். ஆனா அவர் ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தாரு. நான் இந்த உலகத்திற்கு வக்கீலாக மட்டும் இருக்க வரவில்லை என்று தன் பழைய அடையாளத்தை கொன்று போட்டார். அவர் தன் கோட் சூட்டை கழற்றி எறிந்துவிட்டு ஆன்மீகத்தை தேடி இமயமலைக்கு சென்றாரு.
பலர் அவரை பார்த்து சிரித்தார்கள், உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்றார்கள். ஆனால் அவர் தன் உள்ளுணர்வை நம்பினார். அவர் தன் அதிர்வெண்ணை மாற்றினார். அதன் விளைவு The Monk Who Sold His Ferrari என்ற புத்தகம் உருவானது. இன்று அவர் ஒரு வக்கீலாக சம்பாதித்ததை விட ஆயிரம் மடங்கு அதிகம் சம்பாதிக்கிறார். பணத்தை விட முக்கியமாக கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பழைய அடையாளத்தை அழிக்க துணிந்ததால் தான் புதிய ரகசியம் அவருக்கு கிடைச்சிச்சு. நீங்களும் உங்களுடைய பழைய அடையாளத்தை அழிக்க தயாரா என்று நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்து நெப்போலியன் ஹில் சொல்லியிருக்கக்கூடியது, சூழலை மாற்றுங்கள். உங்கள் ஆறாவை வளர்க்க உங்கள் சூழலை சுத்தப்படுத்த வேண்டும். எப்போதும் குறை கூறுபவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டால் நீங்கள் காந்தமாக மாற முடியாது. புறம் பேசுபவர்களை கேட்டுக்கொண்டே இருந்தால் நீங்கள் நம்பிக்கையை வளர்க்க முடியாது. உங்கள் காதுகளையும் கண்களையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். உங்களை பயமுறுத்துபவர்களுடன் இருப்பதை விட உங்களை வளர்ப்பவர்களுடன் இருங்கள். சில நேரங்களில் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது வேறு யாருமே அல்ல, அது உங்களின் பழைய நீங்கள்தான். Old version of you. அந்த பழைய நபர் பாதுகாப்பை விரும்புபவர், எதற்கும் துணிச்சல் இல்லாதவர், எல்லோரும் தன்னை விரும்ப வேண்டும் என்று நினைப்பவர். அந்த பழைய நபரை இன்றே கொன்று விடுங்கள். இனிமேலும் மன்னிப்பு கேட்காதீர்கள். உங்கள் சக்தியை மறைக்காதீர்கள். நீங்கள் எப்போது நாடகங்களை ரசிப்பதை நிறுத்துகிறீர்களோ அந்த நொடி உங்கள் ஆறா வலிமை பெறும். நீங்கள் ஒரு அறைக்குள் நுழைந்தால் மக்கள் அதை உணர வேண்டும். நீங்கள் பேசினால் மக்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் கேட்டால் கதவுகள் திறக்க வேண்டும். இது அதிர்ஷ்டம்லாம் அல்லப்பா, இது பயிற்சி அப்படின்னு நெப்போலியன் ஹில் சொல்றாருங்க. அடுத்து ஆறாவது சூட்சமமா நெப்போலியன் ஹில் சொல்வது மூன்று முக்கிய பயிற்சிகள். இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது? வெறும் தத்துவங்கள் உங்களை பணக்காரனாக்காது, செயல்முறைகள் தான் மாற்றும் அப்படிங்கிறாருங்க. அதற்கு இந்த மூன்று பயிற்சிகளை கொடுத்திருக்கிறாரு. அதை முப்பது நாட்களுக்கு நம்மள செய்ய சொல்றாருங்க. முதல் விஷயமா உணர்வு சோதனை. ஒவ்வொரு நாள் காலையிலும் கேளுங்கள், நான் இப்போது என்ன உணர்கிறேன்? பயமா, கவலையா அல்லது நம்பிக்கையா? பயம் இருந்தால் அதை உடனே மாற்றுங்கள். உங்களுடைய மனதிற்குள் இந்த மாதிரி சொல்லுங்க, நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம், பணம் என்னிடம் பாதுகாப்பாக இருக்கிறது, வெற்றி என்னை தேடி வருகிறது. இத சும்மாலாம் சொல்லாதீங்க, உணர்ந்து சொல்லுங்க. இரண்டாவது பயிற்சி வருங்கால பார்வை. கண்களை மூடிக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று உள்ளுக்குள்ளார உணர்ச்சி பூர்வமாக அப்படியே நினைச்சு அந்த வடிவத்தை மனக்கண்ல பாருங்க பாங்கிறாருங்க.
உதாரணமா உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்க. அதை எப்படி நினைக்கணும் அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளார நடக்கிறீங்க, ஒவ்வொரு அறையும் அப்படியே சுத்தி பாக்குறீங்க, நீங்க ரசிச்சு ரசிச்சு தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறீங்க. இந்த மாதிரி உங்களுடைய மனக்கண்ணில் அப்படியே ஓட விடுங்க. ஒரு மனிதர் தான் விருப்பப்பட்ட விஷயத்தை அடைந்து விட்ட பிறகு அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், அந்த நபர் எப்படி நடப்பார், எப்படி பேசுவார், உருவாக்கிய அந்த நபரின் கண்களின் வழியாக இந்த உலகத்தை பாருங்க. வெற்றி பெற்று விட்டதாக இப்போது உணருங்கள். இது பகல் கனவு அல்லப்பா, இதுதான் குவாண்டம் பயிற்சிங்கிறாருங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதை உணர்வு பூர்வமாக உங்களுடைய ஆழ்மனதுக்குள்ளார கொண்டு வந்து அது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளார நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்க வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நெப்போலியன் ஹில் சொல்றாருங்க. அது கூட எப்படின்னா உணர்வு பூர்வமாக இருக்கணும். அதை நீங்க முழுவதுமாக நம்பணும், நூறு சதவீதம் நம்பணும். உள்ளூர ஒரு சின்ன டவுட் கூட வந்துடக்கூடாது. இது எப்படி நடக்கும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு எந்த சந்தேகமும் உங்களுக்குள்ளார வரவே கூடாது. அதுதாங்க இங்க முக்கியமான விஷயமே. அடுத்து மூன்றாவது பயிற்சியாக நெப்போலியன் ஹில் சொல்வது சூழலை அமைத்தல். உங்கள் அறையை வெற்றியின் சந்நிதியாக மாத்துங்க. தேவையற்ற சத்தங்களை விலக்கி வைங்க. காலையில எழுந்ததும் முதல் வேலையா உங்களுடைய போனை பார்க்காதீங்க. முதல்ல உங்களை சரி செய்யுங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, உங்களுடைய எண்ணங்களை எப்படி தூய்மைப்படுத்தணும், அது நம்பிக்கையோடு இருக்கா, அந்த உணர்வு நிலைகள்லாம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து சரி பண்ணுங்க. ஏன்னா பிரபஞ்சம் குழப்பத்தை விரும்புறதே இல்லப்பா, அது தெளிவை மட்டும்தான் விரும்புது. நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்பதில் தெளிவு வேண்டும்ங்கிறாருங்க. இதற்கு ஜிம் கேரியினுடைய கதை தாங்க உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஜிம் கேரிக்கு வேலையே இல்லை, கையில பணமும் இல்லை. ஹாலிவுட் அவரை நிராகரித்தது. அவர் ஒரு பழைய கார்ல லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் மலை உச்சிக்கு செல்வாரு. அங்கிருந்து நகரத்தை பார்த்து தனக்குத்தானே சொல்லிக் கொள்வார், எல்லோரும் என்னுடன் வேலை செய்ய விரும்புகிறார்கள், நான் ஒரு பெரிய நடிகன். அவர் சும்மா சொல்லல, ஒரு வெள்ளைத்தாளை எடுத்தார். அதில் பத்து மில்லியன் டாலர், அதாவது நம்பூர் மதிப்புக்கு சுமார் எண்பது கோடி ரூபாய் என்று எழுதினாரு. கீழே ஃபார் ஆக்டிங் சர்வீஸ் ரெண்டர்ட், அதாவது நடித்ததற்கான ஊதியம் என்று எழுதினாரு. தேதியை நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து என்று தற்போதைய வருடத்திலிருந்து மூன்று வருடங்கள் கழித்து போட்டாரு. அந்த பொய்யான செக்கை தன்னுடைய பர்ஸ்லயே வச்சுக்கிட்டாரு. ஒவ்வொரு முறையும் பர்ஸை திறக்கும் போது அந்த செக் கிழிந்து போய் கொண்டிருந்தது. ஆனா அவர் நம்பிக்கை கிழியவே இல்லை. அவர் அந்த பணத்தை ஏற்கனவே சம்பாதித்து விட்டதாக உணர்ந்தாரு. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது. அதே நவம்பர் மாதத்துல டம்ப் அண்ட் டம்பர் என்ற படத்திற்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? சரியா பத்து மில்லியன் டாலர்கள்.
இதுதாங்க ஆராவின் வலிமை. அவரை இந்த உலகம் நம்புறதுக்கு முன்னாடியே அவர் தன்னை நம்பினாரு. பிரபஞ்சம் வேறு வழியே இல்லாம அவர் கேட்டதை கொடுத்தது. அன்பானவர்களே, உறுதி என்றால் என்ன என்பதற்கு அர்னால்டினுடைய வாழ்க்கை தாங்க ஒரு உதாரணம் நமக்கு. அவர் ஆஸ்திரியா என்ற சிறிய நாட்டில் பிறந்தார். அவருக்கு ஆங்கிலம் கூட சரியாக பேச தெரியாது. ஆனால் அவர் அமெரிக்காவிற்கு வந்து நான் ஒரு பாடி பில்டர் ஆவேன், பிறகு உலகின் நம்பர் ஒன் ஹீரோவாகவும் மாறுவேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லோரும் சிரித்தார்கள். உன் பெயர் உச்சரிக்க கூட சரியாக வரவில்லை, உன் உடல் அமைப்பு சினிமாவிற்கு செட்டே ஆகாது என்று கிண்டல் செய்தார்கள். ஆனால் அர்னால்டு ஒரு பேட்டியில் சொன்னார், நான் வெற்றி பெறுவேனா என்று எனக்கு சந்தேகமே இல்லை. நான் பாடி பில்டிங்கில் ஜெயிப்பதை என் மனதிற்குள் தெளிவாக பார்த்து விட்டேன். அது நடந்து முடிந்தது போல உணர்கிறேன். அவர் சொன்னது, it's not a hope, it's a fact. இது நம்பிக்கை அல்ல, இது நிஜம். அந்த அசைக்க முடியாத உறுதிதான் அவரை உலகையே ஆள வச்சுச்சு. அவர் அரசியலுக்கு வந்தபோது கூட எவரும் நம்பவில்லை. ஆனால் அவர் கவர்னர் ஆனார். அவர் எதை நினைத்தாலும் நடப்பதற்கு காரணம் அதிர்ஷ்டம் அல்ல, அவர் மனதிற்குள் நடந்து முடிந்துவிட்டது. வெளி உலகம் என்பது அவருக்கு ஒரு கண்ணாடி மட்டுமே. அன்பானவர்களே, அர்னால்டை போல நீங்களும் உறுதியா இருங்க. நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க, நான் ஜெயித்து விட்டேன் என்று வாழுங்கள். நெப்போலியன் ஹில் சொல்றாருங்க, செல்வம் என்பது ஒரு பரிசு அல்லப்பா, அது ஒரு பக்க விளைவு. உங்களை நீங்கள் சரி செய்து கொண்டால் செல்வம் தானாக வரும். பணம் ஒரு தூதுவன் மட்டுமே, அது பாதுகாப்பான இடத்திற்கு மட்டுமே செல்லும். நீங்கள் உறுதியோடு இருந்தால் பணம் உங்களை நம்பி வரும். உங்களுக்காக ஒரு சவால். இனி எதுக்குமே கெஞ்சாதீங்க, விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க, தேடி ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. அமைதியா இருங்க, உறுதியா இருங்க. நான் போதுமானவன், நான் செல்வத்திற்கு தகுதியானவன், நான் தயாராக இருக்கிறேன் என்ற உறுதியோடு இருங்க. உலகம் உங்களை நம்புவதற்கு முன் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். நீங்க மாறுங்க, உலகம் உங்களை சுற்றி மாறத் தொடங்கும். நீங்கள் பிறந்ததை பிரகாசிப்பதற்காக, மறைந்து வாழ்வதற்காக அல்ல. உங்கள் ஆறாவை ஒளிர விடுங்கள், வெற்றி உங்கள் காலடியில் வந்து விழுங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.